ஜெயம் ஆனந்தமே அகத்தியம். எங்கும் இல்லாத நிலையாக, எவ்விடத்திலும் காணா நிலையாக தேவர்களும் சித்தர்களும் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற இதுவரை அருளப்படாத, கொடுக்கப்படாத, வழங்கப்படாத பிரபஞ்சத்தில் எங்கும் காணா இறை பொக்கிஷமாக வந்தமர்ந்த அற்புதமான நூல் வழி சித்தர்களும் தேவர்களும் தேவாதி தேவகணங்களெல்லாம் வந்தமர்ந்து உரை நிகழ்த்துகின்ற அகத்தியன் தலைமையேற்று அமர்ந்திருக்கின்ற அற்புத தலமாம் ஆதி பிரபஞ்ச சிவப்பிரபஞ்ச திருமுருக பிரபஞ்ச அகத்திய பிரபஞ்ச வாலை சித்த பிரபஞ்ச வாழ்வை அளிக்கின்ற, வாழ்வியலை கற்றுக் கொடுக்கின்ற, வாழ்வை வாழ உயர்வாக உன்னதமாக உத்தமமாக இறை நிலையில் வாழ அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புத தலம். அதிலே வல்லமையான வலிமையான செழுமையான செம்மையான மனம் கொண்ட சித்த பெருமக்கள் அமர்தலமாக சிவனை நோக்கி அமர்ந்து தவம் காணும் தலமாக அற்புதமாக சிவப்பயணத்தை மேற்கொண்டு சிவன் எவ்வழி செல்லவோ அவ்வழி சித்தர்கள் வழி என்கின்ற உன்னத உயர் வாக்கிற்கு இணங்க சிவபெருமான் எம்பெருமான் யுகத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற உன்னதமான உயர் இச்சைதனை உள்ளத்தில் கொண்டமர சித்தர் யாவரும் அந்நிலைக்குள் சென்றமர சபை அந்நிலையில் பயணப்பட அற்புதமான யுகம் காணா யுக மாற்றத்தை யுகம் காணா சித்தனை யுகம் காணும் அற்புதமான தலமதிலே அத்த யுகமாற்ற பயணத்தை மேற்கொண்டு அதன் இணை துணையாக வந்தமர்ந்து பயணத்திலே கலந்து கொள்ள வந்த யாவரையும் வரவேற்று அற்புதமான இறை நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் கண்டறிந்து கேட்டறிந்து பார்த்தறிந்து நிற்கின்ற அற்புதமான சீடர்களை சித்தர்களும் தேவர்களும் கண்டறிந்து பார்த்தறிந்து அணுக அனுகிரகங்கள் கொடுக்க அற்புதமாக வாரி வாரி வழங்க பதினோராயிரம் யுகமாக சிவம் தவம் இருந்த சிவப்பிரபஞ்சம் தவம் இருந்த புண்ணியங்கள் காக்கப்பட்ட அத்தகைய புண்ணிய கிடங்கிலே இருந்து வாரி வழங்குகின்ற அற்புதமான புண்ணிய நிலைகளை இடைவிடாது தேவகணங்களும் சித்தகணங்களும் வருவோர்களுக்காக வணங்கி நிற்போர்களுக்காக வல்லமை புரிந்து நிற்போர்களுக்காக எம்மிடம் ஒன்றுமில்லை எல்லாம் இறையே என உணர்ந்து நிற்கின்ற அனைவருக்கும் வாரி வாரி வழங்குகின்ற வல்லமையான வல்லவன் வள்ளல் அமர்ந்த அற்புதமான சபையின் ஆற்றல்தனை பறை சாற்று நிலைகள் மூலியமாக கேட்டு வந்தவர்களும் இன்னும் பறைசாற்று அத்தகைய சாதன வழியாக சிவசபையின் புகழையும் மாண்புதனையும் மகத்துவம் தனையும் உயர்வுதனையும் உன்னதம் தனையும் உன்னத பயணம் நோக்கிய யுகமாற்ற பயணம் நோக்கிய தர்ம யுகம் மலரச் செய்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை யாவருக்கும் உணர்த்தி சிவசபையிலே பயணப்பட்டு வர அத்துணை ஐஸ்வர்ய அனுக்கிரக ஆசீர்வாத நிலைகளையும் பிரபஞ்சத்திடமிருந்து பிரபஞ்சத்தையெல்லாம் தன்னகத்தே வைத்திருக்கின்ற அகத்தியத்திற்குள்ளிருந்து சிவத்திற்குள்ளிருந்து திருமுருகனுக்குள்ளிருந்து பரந்தாமனுக்குள்ளிருந்து உயர் சபையின் உன்னதமான ஆற்றலுக்குள் இருந்து பெற்று மகிழ்கீர்கள், மகிழ்வீர்கள், மகிழப் போகிறீர்கள். யுகமாற்ற நிகழ்வினை நோக்கிய அற்புதமான பயணத்தில் துணை வரும்போது, இணை வரும்போது உயர்வாக நற்சேவை பொற்சேவை பொன்னம்பல சேவை புரிகின்ற இறைவனுடன் அமர்ந்து சேவை புரிய யாவரையும் வாரீர் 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 என அகத்தியன் திருவாக்காக அற்புத பெருவாக்காக பெருமகா இறை வாக்க யாவருக்கும் உணர்த்தி உரைத்து இறை உறைவிடம் கண்ட வந்த வந்தவர்களை இறை உறைவிடத்தை அற்புதமாக உயரிடமாக கொண்டு பயணப்பட யாவரையும் அழைத்து அமர வைத்து அழகு பார்த்து அற்புதமாக மதிய உணவுண்ணும் அத்தா அன்ன பகிரும் நிகழ்களை அகத்தியன் உணவுண்ண அற்புதம் நிகழ்ந்தேறி வர அனைவரும் கண்டுகளித்து அற்புதமாக சித்தர்கள் தேவர்களுடன் அற்புதமாக ஒவ்வொரு சித்தனையும் தேவர்களையும் உங்கள் தேகத்தில் தாங்கி மதிய உணவு உண்ணும் நிகழ்வுகளை நீங்கள் யாவரும் நிகழ்த்த நீங்கள் கண்ட வினைகள், தொட்ட வினைகள், பார்த்த வினைகள், அதன்பால் பஞ்ச இந்திரன்பால் செய்திட்ட தவறு நிலைகளிலே ஆங்காங்கு ஒட்டியிருக்கின்ற வினைகளெல்லாம் இத்தகைய அன்ன பகிர்விலும் அது வேறறுக்கப்படுகின்றது, வேற்றுமைப்படுத்தப்படுகின்றது. முன்னோர் மூத்தோர்கள்லாம் வந்து நற்கதி அடைந்து உங்களுடனே அமர்ந்து உணவுண்ணும் அற்புத நிகழ்வானது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நடந்திட்ட போதும் சூட்சமமாக இத்தகைய பூஜையான நிகழ்வுகளிலும் போது குலதெய்வம் உள்பட அத்துணை உயர் புனித ஆற்றல்களும் உங்களுடனே வந்து அமர்ந்து உணவுண்ணும் அற்புத நிகழ்வு நடந்தேறும் என்பதை யாவருக்கும் உயர்த்தி உணர்த்தி உணர்க உயர்க யாவரும் என்பதை பறைசாற்று பெருமகா சாதனத்தில் வழியாக பெருமகா சபையின் ஆற்றலை பரப்பி அமர்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசன் அமர்ந்த சபையிலே ஜெகதீசனாய் அமர்ந்தவனே அகதீஷா என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை திருவடி தொட்டு வணங்கி பார்த்து வணங்கி பணிந்து வணங்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் காட்டிய அருள் ஞான சித்த சிவ வழியை தடம் புரளாது தளம் மாறாது ஏற்று நின்று அகத்தியனே உலகம், அகத்தியனே உயிர், அகத்தியனே பிரபஞ்சம், அகத்தியன்தான் சிவம் என்று ஏற்று அவன் காட்டிய வழியில் அற்புத ஜீவ ஏடுகளின் வழியில் பயணப்பட்டு ஏற்றம் கொண்ட நற்சபை கண்டு சபையினுடைய ஆசானாக வலம் வருகின்ற அவன் சிவனாக சிவமகா வாலை சித்தனாக வலம் வருகின்ற பொழுது அவனை வாழ்த்த வழங்கப்பட்ட, வாழ்த்த மட்டுமே வழங்கப்பட்ட ஆதி கைலாய இறை சூட்சம நூல்தனை பெற்ற மாத்திரத்தில் அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் இட்ட வேண்டுகோளுக்கிணங்க ஏற்றமுடன் அவதார நிலைகளை அவதார நிலைகளை ஏற்று நிற்கும் அற்புதமான உயர் அவதாரமாம் இறுதி அவதாரம் தன்னை சபைக்கு தாரை வார்த்த அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் அற்புதமாக சற்சங்க பெருவிழா ஏகாதசி திதி திருவிழாவின் ஆசிகளை சித்தனுக்கும் எம் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுபமாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.